இருக்கு.
ஆமா கொஞ்சம் இருக்கு.
ஆமா, மைமாந்திர தொழில்.
ஆமா, அதே கொஞ்சம் படிக்கணும்.
ஆ படிக்கணுமில்ல.
மாரண மைய மயக்க வித்த சிமிழு, ஆரண மைய அஞ்சன மையி,
ஆமா. ஆ மஞ்சள் மையி, அஞ்சன மையி, ஆ ஆ சிம்மிளு,
அடுக்கு மெத்த சிமிழு, கூடு விட்டு கூடு வாயில குரலி வித்த பாடம்.
அந்த குரல் வித்தையும் பாடையும் படிக்கணும்.
அது மட்டும் இல்லாம என்னுடைய மைமாந்தர தொழிலை எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தாரேன் என்று தன்னுடைய மருமகனாகிய ஐயா வாசகமுத்து பாலனுக்கு மைமாந்திரத்தை எப்படி சொல்லிக் கொடுக்கிறார் தெரியுமா?
வேற என்ன? ஆமையா. ஆமா. ஆமோ. எப்படி எப்படி
அவரை கொச்சிக்கு தாயணி வைத்தார்,
ஆயணி வைத்தா ஜிம்மில் எடுத்தா
புருஷமைய சிமிழ் எடுத்தார், ஏ குருஜமைய பாடங்களை
பாடங்களை
அவரு குணமாக சொல்லுவாரா?
சொல்லுவாரோ.
ஏ அஞ்சர மைகளோ
மையிகளும்
அடுக்கு வெத்த சிமிழுகளோ, ஏ ஆரண மைகளோ, ஐயா மயக்க வித்த சிமிழுகளோ, ஏ மாத்திரையாடுகளோ,
ஜிமிழுகளும் மையிகளும் ஜிமிழுகளும் யாடுகளும்
என் மருமகன வாசகமுத்து
வதகமுத்து
ஐயா மருமகன் இடத்தில மருமகன் இடத்தில அஞ்சனமை பாடத்தையும் சொல்லாரு, அடுக்கு மெத்த சிமிழ் பாடங்களையும்
அமையா சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்தாரு.
கூடு விட்டு கூடுவாயும் குரலி வித்த பாடத்தையும்
மருமனுக்கு சொல்லி கொடுத்தாரு.
பரணிக்கு ஏணி வைத்து பாதாள மைய எடுத்து சிமிழ் வித்த பாடத்தையும்
சொல்லி கொடுத்தாரு.
இப்படியாக மருமகனுக்கு மாந்திர ஏடுகளையும் மயக்க வைத்த பாடங்களையும்
பாடங்கள் எல்லாம்
மருமகனுக்கு நீலவண்ண தாளகுடி பூதப்பாண்டி ஊர்ல சொல்லி கொடுக்காரு.
சொல்லி கொடுக்காரு.
ஏ மருமகன் மாமாட்ட எல்லா தொழிலையும் படிச்சுட்டாரு.
படிச்சாரு படிச்சாரு, எல்லா தொழிலும் படிச்சாச்சு.
ஆ படிச்சாரு மாமங்கிட்ட. ஆமா ம்
மைய மாந்திரம், ஆரண மைய, அடுக்கு மையி, கூடு விட்டு கூடுபாயும் குரலி மையி,
ஆமா. ஆமையா. ஆ குரலிமை குரலிமை.
ஆமா, எது படிச்சாலும் அது கண்டிப்பா படிச்சிடணும்.
ஆமா, அது கண்டிப்பா படிக்கணுமையோ.
அதானே.
இப்படி மையி
ஆமா,
ஆமா.
மாந்திர தொழிலு
ஆ தொழிலு.
நான் தொழிலு.
பை பை கை மாதிரி அலையலாம்.
அதானே
செய்வன வைவன.
ஆமா, எடுக்கணும்ல, எடுக்கணும் வைக்கணும்.
அதானே. ஆமா, செய்வன வைவன. ஆ
அது தொழிலே தானே அவனுக்கு.
அப்படி அந்த கயிறு தொழிலெல்லாம் மை மாந்திர தொழிலெல்லாம்
அதானுங்க,
ஆமா.
மாமாட்ட நீலவண்ணாட்ட படிக்கார ஐயா வாசகமுத்து.
ஆ வாசமுத்து படிச்சுட்டு இருக்காரு.
இப்படி வாசகமுத்து படிச்சாலும் ஏ மாமாவில இருந்து மருமக வாசகமுத்துக்கு பேரு.
ஆமையோ. நல்ல பேரு.
நல்ல பேரு.
ஏ மாமா நீலவண்ணார் என்னப்பா தொழில் பார்த்தாரு?
அவன் மருமகன் நல்லா படிச்சுட்டானே.
என்னப்பா தொழில் படிச்சாரு?
மருமகன் பத்து பதினாறு வயசு பாலகனா இருந்தாலும்
ஆ இருந்தாலும்
ஆ இருந்தாலும்
என்னென்ன தொழிலெல்லாம் பண்ணுதாரு?
ஆ படிக்கிட்டு இருக்காரு.
அதானே.
வாழாம இருக்கவரை வாழ வச்சு பார்க்காரு,
ஆ பாக்காரி.
பாக்காரு பாக்காரு
வாழ்ந்துகிட்டு இருக்கவரை வாழ வட்டியாம ஆக்கிடுதாரு.
ஆ ஆக்குதாரி.
வைக்கிறாரு.
ஆமா, கூடு விட்டு கூடு வாயுத குரலி மையம் உண்டு.
அதானே. ஆ உண்டு உண்டு.
மணல் அழுதால்
அது முக்கியமான ப-
அப்படியா?
அப்படி மாரண மையில கோட்டைக்குள்ள இருக்கவளை கோடிக்கு வரவழைக்காரு.
ஆ மையில ஆ வரவழைக்காரு.
கோடியில நிப்பவள மை மாந்திரத்துல வாசகமுத்து கோட்டைக்குள்ளையும் வர வைக்காரு.
ஆ இந்த வாசகமுத்து வரவழைக்காரு.
ஆமா, உருவா உருவளிக்காரு, உத்தமிகளை சீரழிக்காரு, கருவா கருவளிக்காரு, கன்னி பொண்ணை சீரழிக்காரு.
அதானே. ஆ சீரழிக்காரு.
அது மட்டுமா, என் ஐயாவன வாசகமுத்து அப்பேற்பட்ட தாளகுடி பூதப்பாண்டியில மாந்திர மகிமையில எப்படி இருக்காரு தெரியுமா?
வேற என்ன செய்தாரு? ஆமா, என்ன எப்படி இருக்காரு?
அவரை அம்மி தட்டி பறக்க வைக்கும் ஐநூத்து காதவள் சொலவு தட்டி பறக்க வைக்கும் தொண்ணூத்து காதவள் வானத்தை வில்வளப்பா மணலை எங்க கயர் திரி
வைக்கும் அழி அழி ஐப்பா ஐப்பா.
வானத்தை வில்ல மலைச்சிருவாரு, மணல கயர் திரிக்காரு.
ஆ வளர்ச்சிருவார்ல. ஆ தெரிக்காரு.
இப்படி மாந்திர மகிமையோடு வாழ்ந்து கொண்டிருக்க
ஆமையோ,
அந்த தாளகுடி பூதப்பாண்டி மக்கள் எல்லாம் இந்த வாசகமத்துக்கு என்ன பேர் கொடுக்காங்க தெரியுமா?
என்ன கொடுக்கார்கள்?
ஐயா மாந்திரங்கள் படித்ததால
படித்ததாலை
மந்திரமூர்த்தி இவர் பெயரு.
இவர் பேரு
ஏ வாசகமுத்து மந்திரமூர்த்தி, ஐயா மந்திரமூர்த்தி மகிமையுடன் பேர் கொடுத்தார்.
மந்திரமூர்த்தி ஆம் பேர் கொடுத்த
மந்திர மூர்த்தி மந்திர மூர்த்தி
ஏ மந்திரமூர்த்தி
அந்த தாளகுடி ஊருக்குள்ள
ஊருக்குள்ள
ஏ மாந்திர மகிமையில
மகமேயில
மந்திரமூர்த்தி வாழ்ந்து வாரார்.
அந்த வர.
மாந்திர மகிமையில மந்திரமூர்த்தி இருக்கும்போது தன்னுடைய
ஆமா,
என்ன என்ன
தாய் மாமா நீலவண்ணார் பார்த்தாரு, நம்ம மருமவன், நம்ம மருமவனுக்கு உயிருக்கு எந்த வித ஆபத்தும் வரக்கூடாது என்று செப்பு பட்டயத்தை எழுதி வலது தொடையை அறுத்து அந்த உயிருக்கு எந்த ஆபத்து இருக்கக்கூடாதுன்னு அந்த செப்பு பட்டய எந்திரத்தை குளிகையாக மாத்தி அவர் வலது தொடையில பதிச்சு வச்சுட்டாரு தாய் மாமா.
என்ன என்னையா நம்ம பொருள வரக்கூடாது. ஆமா. ஆ எழுதி ஆ அறுத்து ஆமையா ஆ மாத்தி
நான் தாய் மாமன் பயிற்சி வச்சாரு மருமகனுக்கு.
மருமனுக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது
ஆ வரக்கூடாதுன்னு.
வரக்கூடாதுன்னு
அப்படின்னு தொடையில எந்திரத்தை வரைஞ்சி அதை தொடைக்குள்ள பதிச்சு வச்சுட்டார்.
ஆமா. ஆ வரைஞ்சி ஆ வச்சிட்டாரு.
அன்னையில இருந்து மாந்திரமூர்த்தியான வாசகமுத்து மந்திர மகிமையில பெருமையா இருக்காரு.
ஆ இருக்காரு.
ஏ அவருக்கு என்னென்ன தொழிலும் தெரியுமா?
என்ன?
புகையோட புகையா போக தெரியும்,
ஆமா,
புகையோட புகையா போயிருவாரு.
போயிருவாரு மாந்திர சக்தியில.
அதானே. ஆமா, பாம்பா மாறுவாரு.
பாம்பா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, பாம்பா இருந்தா பள்ளியா மாறுவாரு, பள்ளியா இருக்கவர் பூனையா மாறுவாரு, பூனையா இருக்கவர் எலியா மாறுவாரு.
ஆ மாறுவாரு. ஆ பூனையா மாறுவாரு. அதானே.
இப்படி பலவித தொழிலும் மாந்திர தொழில் படிச்சனாலதான் இவருக்கு பேரு மந்திரமூர்த்தி.
ஆமா. ஆ மந்திரமூர்த்தி இவருக்கு பேரு.
முத பேரு வாசகமுத்து.
ஆ வாசகமுத்து.
இப்படி மந்திரம் படித்து மாந்திர தொழில பெருமையா இருக்க மருமகனுக்கு வயசு இருபத்தி ஒண்ணு.
ஆமா. ஆ டுவெண்ட்டி ஒன்னா ஆயிடுது.
யாருக்கு? நம்ம மந்திரமூர்த்தி வாசகமுத்துக்கு வயது இருபத்தொன்னு ஆக இங்க நினைக்காவும் நீலவண்ணாரும் புரதமங்கையும் நமக்கு ஒருமவா திருமவா சாத்தி பெண்ணு இருக்கா.
ஆக என்ன நினைக்கிறார்கள்? ஆ இருக்கல்ல. ஆ சாத்தி பண்ணி இருக்கல்ல.
இந்த சாத்தி பெண்ணை நம்ம மருமகனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டா என்ன?
ஆ நல்ல ரோசனை தான்.
ஆ வீட்டோட வச்சுக்கலாம்ல.
நம்ம சொந்த மருமவன்.
அதானே.
மவனுக்கு மவன் இவர்தான், மகளை கட்டி கொடுத்தா மருமவன் இவர் தானே
ஆ இவர்தான். ஆ மகன் ஒண்ணுதான், மருமகன் ஒண்ணுதானே. அதானே.
அப்படின்னு நாள் பார்த்து தினங்குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து
ஆமா. குறித்து ஆமையோ
அந்த சாத்தி பெண்ணாளுக்கும் எங்கள் ஐயா மந்திரமூர்த்திக்கும் ஐயா வைகாசி மாத்தையில வைகாசி மாசத்தில வளர் வீர திங்களில் வண்ணமுத்து வாசகமுத்து மாந்திரமுத்தி ஆனவர்க்கும் சோனமுத்தா பெண்ணால் அந்த சாத்தி பெண்ணால
மந்திரமூர்த்திக்கும் இலே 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 ஓ அலை ஆமோ
மாலையிட்டு மனமுடித்து
ஆமையோ
ஐயா மண்ண வேணும் தேவியுமா மகிமையோடு இருப்பாளோ கணவனோ மனைவியுமா
இமோ அலோ ஆமனவியுமா
அங்க கலந்து கூடி இருப்பாரா. கணவனோ மனைவியுமா
ஆமோ
அப்படி கலந்து கூடி இருக்கும் போது இந்த சாத்தி பெண்ணை கல்யாணம் முடிச்சு ஆறு மாசம் மாமனார் வீட்டிலேயே இருக்காரு.
இருக்காரு இருக்காரியா.
அப்படி இருக்கும்போது கதை என்ன நடக்க தெரியுமா?
என் நடக்கையா
tirunelvleli தன்னாதியில
இலை
tirunelvleli தன்னாதியில அந்த அருவங்குளம் அதில
இல இலை
ஏழு ஒரு பச்சரிக்கும் அந்த எஜமானான செம்பரா குடும்பம் அந்த நவலட்சுமி பெத்தமாவா ஏ சோனமுத்து பெண் கொடியா பூத்தால நிறைந்தாள் அவ புஷ்பவேதி பெண்ணுமானா.
ஆளை ஆனால் ஊத்தாளே நிறைஞ்சாளே
சோனமுத்து புஷ்பவேதி
பெண்ணுமானால் ஏ
அந்த சோனமுத்து பெண் கொடியா ஏழு ஒரு பச்சேரியிலையும் எஜமான் செம்பரா குடும்பம் பெத்தமாவா ஏ அருங்கிலியா சோனமுத்து அவ பூத்திருக்கும் நாளையில அவ பெண்ணுக்கான பெண்ணழகு பேடை கொண்ட மயிலழகு நிலவ ஜருகிடலாம் நீல வண்டு கொப்பிடலாம் சோனமுத்து பெண்ணால பொண்ணை எங்க ஜருகி பொன்பண்டுக்கு ஓப்பி அருங்கிலிய சோனமுத்து ஒன்னாம் வீர செய்யலில ஒரு வாவம் தலைமுடியா.
ஆமோ அம்மையா ஆமோ அம்மையோ ஆமோ அம்மண்ணே ஆமோ அம்மையா ஏ அகி அகி ஆலோ ஹலோ ஹலோ இடாலாம் ஓப்பிடாலாம்
சோனமுத்துக்கு ஒன்னாம் வீர செய்யல ஒரு வாவம் தலைமுடி.
ஏ சொந்த முடி, சொந்த முடி, ஒட்டு முடி கிடையாது.
ஐயா அருங்கிலியா சோனமுத்தா ரெண்டாம் வீர செய்யலில அவ யாரு நெத்தி புருவங்களா.
ஆமோ அம்மையா, ஆமோ அம்மண்ணா, ஆமோ அம்மையா, ஆமோ அம்மண்ணா, ஆமோ அம்மையோ,
ஏ மூணாம் வீர செய்யலில அவ முன்புருவ ரெண்டழகா. ஏ அருங்கிலியா சோனமுத்தா கரமேகம் சுந்தது போ அந்த கட்டி மாவா தலையழகா.
ஆமோ அம்மண்ணே, ஆமோ அம்மையோ, ஓடு ஓடையா, ஆமோ அம்மையா, அலையா, ஆலோ
ஏ செல்லமாவா சோனமுத்தா எலுமிச்சம்பழம் போல அவ இரண்டு நல்ல கண்ணங்களா எல்லோ பூ பூத்தது போ அவ இருநாசி தன்னழகா எழுத்தாணி முக்கழகா ஏறு நெத்தி புருவங்களா கட்டழகி சோனமுத்தா கருங்குருவி வாழதுவோ கட்டழகி கண்ணழகா எலுமிச்சம்பழம் போல இரண்டு நல்ல கண்ணங்களும் புத்தியல செய்யலில சோனமுத்த காதலகா கோவப்பழஞ்செய்யலில சோனமுத்து உதடழகும் பவளம் பாதி கொறுத்தது போ அவ பக்கம் பதினாறு பல்லா முத்த கொறுத்தது போ முத்த எங்க கொறுத்தது அவ முன்பருவம் அல்லழகா
போ அங்க கொடுத்தது போ
அவ முன்வரிச
பல்லழ
ஐயா கட்டழகி சோனமுத்தா கமிஷங்கூட சாஞ்சது ஓ கட்டழகி கழுத்தழகா செல்லமாதான் சோனமுத்தா செவ்வாழ தண்டு ஓல செல்லமாவ உடலழகா இந்திராணி மார்வழகும் இரண்டு நல்ல தனங்கள் ரெண்டும் ராம நல்ல கரும்பு போல சோனமுத்த கையழகா அவர நெத்தி செய்யலில அஞ்சு நல்ல விரலழகா பைங்கொடியா சோனமுத்தா அழுத்த நெத்தி செய்யலில பத்து நல்ல விரலழகோ சித்துடுக்கு செய்யலீல செய்யலீல அவ சேலகட்டும் இடுப்பா எடைய
இடுப்பாளாக அழகாரே
ஐயா ஜெயலி
எடுவாழகம் ஏ
ஐயால எற செய்யலில அவ அடிவயறு தன்னழகும் கதலி வாழ தண்டு போல
ஆமோ அம்மையா ஆமோ அம்மண்ணா கொலையா அகோ
கட்டழகி தொடையழகும் கட்டிலுக்கள் கடைஞ்சது போ கணக்காளு ரெண்டழகும் ஆடு ஜெயலில ஆம ஓட்டு ஜெயலில அந்த அருமமவ பாத ரெண்டோ
ஓனோ அகோ அண்ணா
போல் அந்த அருங்கிலியா
பாதழகாலே ஏ
ஏ செல்ல சோனமுத்து பெண்ணழகில் கூடியிருக்கா, பேரழகில் உயர்ந்திருக்கா. செம்பரா குடும்பம் பெத்தமவா ஒருமவா திருமவா ஏ சோனமுத்து பெண்கொடியா
திருமகாள் ஆமையோ
பதினாறு வயதில பக்குவதி பெண்ணாக இருக்கா.
இருக்கிறாள்.
இன்னும் எப்பேற்பட்ட அழகுல இருக்கா தெரியுமா?
எப்படி இருக்கிறாள்?
வாடுகிற தண்ணியில ஒதுங்கமான கருப்பு உண்டு, ஆடுகிற நாகத்துக்கும் அடிவயத்து கரும்பு உண்டு, குன்னிவத்துக்கானால் கூட கொஞ்சம் கருப்பு
உண்டோ உண்டு ஆலும் உண்டு
லட்சுமிக்கு ஆனால் ஏழு எட்டு தேமல் உண்டு, பார்வதிக்கு ஆனால் பத்து எட்டு தேமல் உண்டு, சரஸ்வதிக்கு ஆனால் அவ சென்ன பெற மச்ச உண்டு, ரம்பைக்கு ஆனாலும் நாவில் ஒரு கருப்பு உண்டு, ஊர்வசிக்கு ஆனால் அவ உதட்டில் ஒரு மச்ச உண்டு, மேனகைக்கு ஆனால் மேவுதட்டில் மச்ச உண்டு.
ஆலும் உண்டு ஆலும் உண்டு ஆலும் உண்டு ஆலோ உண்டு ஆலோ உண்டு ஆலோ உண்டு
செல்லமவ சோனமுத்து அவ தலைமுடிய கருப்பளிய தலைமுடிய கருப்பளிய அவ தன்னழகில் கருப்பே இல்ல.
உண்டா ஐயோ
சோனமுத்து தன்னழகு
கற்பம் இல்லை.
ஐயா செட்டிகளை திருவதியில தெளிந்தெடுத்த ரத்தினம் போல் பாப்பா கடை வீதியில
ஆமோ அம்மையா ஆமோ அம்மன்னோவா ஆமோ அம்மையா ஆமோ அம்மன்னோவா
பார்த்தெடுத்த மரகதம் போல் கண்ணாருட உளையதில
ஆமோ ஆமையா ஆமோ அம்மன்னோ
கடைந்தெடுத்த ரத்தினம்போ பொலாளரு சூளையில சூடந்தட்டி வார்த்தது போல் செல்லமாவா சோனமுத்தா அழகில கொடி இருக்கா, அமுசத்தில உயர்ந்திருக்கா, பெண்ணழகில் கொடி இருக்கா, பெண்ணழகில் கொடி இருக்கா, அவ பேரழகில் உயர்ந்திருக்கா, அவ பேரழகில்
ஆமோ அம்மையோ ஆமோ அம்மண்ணா தால்லையா உயர்ந்திருக்காள்.
செம்பரா குடும்பம் ஒருமவா திருமவா.
மகா
இந்த சோனமுத்து இருக்காளே சோனமுத்து
சோனமுத்து
பூத்திருக்கு நாளையிலே பெண்ணுக்கான பெண்ணழகு, பேடை கொண்ட மயிலழகு.
ஆ மயில் அழகா இருக்கா.
நிலவை சரிகிடலாம் நீல வண்டுக்கு, பொண்ணை சரிகிடலாம் பொன் வண்டுக்கு ஒப்பிடலாம்.
ஆ ஒப்பிடலாம் ஒப்பிடலாம் ஒப்பிடலாம்.
பதினாறு அங்கலம் இருபத்தி ஓரு லட்சணம்.
ஆ லட்சணம் லட்சணம்.
சிவகலை பொருந்திய சாமத்திரியா லட்சணம் பொருந்திய பெண்ணா இருக்கா சோனமுத்து.
ஆ சோனமுத்தா.
அம்மா
ஆமா இருப்பாள் அழகுல கூண்டவல்ல.
அதானே
அப்படி அழகும் அம்சமும் நிறைந்த பெண்ணு.
அம்மா என் பெண்ணி
அழகுன்னா அழகு,
ஏப்பா கொள்ளையில கொட்டி கிடக்கு.
அதானே
பேரழகு,
ஆமா
அதை விட
பேரழகும் பெண்ணழகும்
ஆமா
அம்மா முன்னழகு முன்னழகு.
முன்னழகும் முகத்தினுடைய திருவழகு. அந்த அழகுல வளரும் பெற சந்திரன் எப்படி இருப்பார் பௌர்ணமி அன்னைக்கு,
ஆ இருக்கா இருக்கா. ஏ அப்பா சூரிய பிரகாசமா இருப்பாரு.
அந்த அழகுல இருக்கா.
ஆ இருக்கா இருக்கா.
இந்த அழகை கண்டான் ஏழு ஒரு வெச்சேரிக்கும் செம்பரா குடும்பம் தன்னுடைய மகளை கண்டு, ஆஹா நம்மளுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையா, என்ன பெண்ணழகுல இருக்கா பேரழகுல இருக்கால, நம்ம மவ ஒரு மவா.
ஆ கண்டால் ஆ கண்டு. ஆ இல்லையா இல்லையே. ஆ இருக்கா இருக்காள. ஆ ஒருமாவா.
இந்த சோனமுத்தாளுக்கு ஏழு ஒரு வச்சேரி ஒரு மக்களை வரவழைத்து நம்ம ஒரு மகளுக்கு தலைக்கு தண்ணிய ஊத்தணும், சடங்கு முறைகளை கழிக்கணும்.
ஆமையா. வரவழைத்து கழிக்கணும் கழிக்கணும்.
இந்த ஏழு ஒரு வச்சேரி மக்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து
ஆமையா.
முத பஞ்சனை நடக்கணும்னா ஒரு சடங்கு விடுனா முத எண்ணத்தை அலங்காரம் பண்ணணும்.
முத பந்தல் அலங்காரம் பண்ணணும்.
அதானே. ஆமா
பந்தல போட்டாதான் வந்த ஜனம் பந்தல பார்ப்பாங்க.
பாப்பாங்க பாப்பாங்கோ.
ஏ அப்ப சோனமுத்தா சடங்கா, ஏ செம்பரா குடும்பம் மவா ஒரு மவளுக்கு என்ன போடு போடுன்னு சடங்கு வச்சிருக்காரு அப்படின்னு வந்தவர்கள் மெச்சி கொடணும்.
நடக்கு அப்படி நடக்கு இப்படி நடக்கு. பந்தல பாட்டு எப்படி போடுவோன்னு பந்தல போட்டிருக்கான் பாத்தியாலா? ஆமையோ. மூக்கு மேல ஆ மூக்கு மேல விரல வைக்கணும்.
வந்தவர்கள் மூக்கு மேல விரல வைக்கணும்.
அதானே பார்த்துக்கிட்டு.
ஆமா
ஆமா, நம்ம வீட்டுல பங்கனுக்கு ஆனக்கொட்டா பந்தல்
ஆமா.
ஆ குதிரை கொட்டை பந்தலா அதானே டீப்பிலிட்டா.
ஆ என்ன போகணும்.
சீரியல் பழுப்பு தான்.
ஆ
இந்த பத்தியெல்லாம் தேன்பத்த ஐயா சொடல வாசல்ல பந்தல் அலங்காரத்தை பத்தியெல்லாம்
ஆ எப்படி இருக்கு?
குண்டு குண்டா பழுப்பு தொங்குதா?
அப்படியா? துண்டு உண்டா தொங்கும்.
பந்தல் அலங்காரம் பார்க்க சிங்காரமா இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்.
அப்ப பந்தல் போடணும்னா நம்மளுக்கு குடிவிட தொழில் செய்து கொண்டிருக்கிறாரே மாடவண்ணாரு, ஏ அவரை கூப்பிடுங்கப்பா.
ஆமையா. மாடவண்ணாரு அவர் தான் பந்தல் அழகா போடுவாரு.
ஏமனா ஊர்ல உள்ள மாத்து சேலை எல்லாம் அவர்கிட்ட தானே இருக்கு.
அவர்தான் இருக்கு.
ஆமா.
ஆ அதனால பந்தல் போடணும்னா மாடவண்ணார் தான் முக்கியமா நம்ம ஊருக்கு பந்தல் போடுதாரு.
என்ன அவர் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு, நடத்தாரு.
குடிவிட தொழிலையும் நடத்துதாரு. நல்ல கெட்ட காரியத்துக்கு அவர் தான் பந்தல் போடுதாரு.
ஆ போடுறாரு போடுறாரு.
அவரை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு செம்பரா குடும்பம் காவலர் ஏவலரை விட்டு வழி அனுப்ப, காவலர் ஏவலர்லாம் மாடவண்ணாரே ஏறாங்குடி கிராமத்தில் இருந்து அருவங்குளம் கிராமத்துக்கு அழைச்சி வந்தார்.
ஆ கூப்பிடுங்கப்பா. ஆமா. ஆமையோ. ஆமா. ஆ இருந்து வந்தார்.
அங்கே செம்பரா குடும்பனே அடிபணிந்து வணங்கி நின்றார் மாடவண்ணார்.
ஆமையா.
ஓ மாடவண்ணார, ஒரு ஆறு மாசத்துல என் மவளுக்கு சடங்கு வைக்க போறேன்.
ஓ என்ன சுவாமி? ஆமையா. ஆ மவளுக்கு சடங்கு வைக்க போறீங்க.
சடங்குக்கு அலங்கார பந்தால அலங்காரம் செய்யணும்.
ஆமா. ஆ செய்யணுங்கோ.
அதனால எல்லா ஊர்ல உள்ள மாத்து வேட்டியெல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்கு.
என்ன? ஆ இருக்கு இருக்கு.
அதனால என்னுடைய மவ சடங்குல இன்னும் ஆறு மாதத்துக்குள்ள சடங்கு நான் ஏற்பாடு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
சடங்குல நான் நடத்திக்கிட்டு இருக்கேன் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஊர் சொந்த பந்தங்களுக்கெல்லாம்.
ஆமா.
ஆமாம், சொல்லிக்கிட்டு சொல்லியிருக்கேன்.
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு இடையில குமார் தும்பே இருந்தார்ல, சொல்லிட்டீங்களா?
சொல்லியாச்சா?
ஆமாம்,
குமார் மாமா தும்பே இருந்தார்ல, அது சொல்லிட்டீங்களா? அது எடுக்குன்னு தான் சொல்லுதேன், கேட்கட்டுமே.
அதானே. ஆமாம்,
அதனால பந்தல் அலங்காரம் செய்யணும், எல்லா ஏற்பாடுகளும் பாருங்க அப்படின்னு சொல்ல, ஏ நம்ம கல்யாணம்னா ரெண்டு நாள் மூணு நாள் பந்தல் போடுவாங்க.
சரி. ஆ பாருங்க பாருங்க. ஆமையா. ஆ போட்டுருவா போட்டுருவாங்க.
இது ஆறு மாசமா பந்தல் ஏற்பாடு நடக்கு.
ஏ அப்ப அவ்வளோ பெரிய பந்தலுக்கு வருவாங்க.
அதானே.
ஆமா.
ஆ
அங்க போட சொல்லிருக்கு.
போட சொல்லியாச்சு.
அது போட்டாச்சு. ஆமா, குமார் போட்டுருவோம்.
அப்படியாக பந்தல் ஏற்பாடுகளை நடக்கு.
ஆமாம், நடக்கி
ஆ நடக்கு.
ஏப்பா பந்தல்னா பந்தல், அப்படி ஒரு பந்தல் போடுதாங்க.
ஆ போடுறாங்க போடுறாங்க.
இப்படி பந்தல் போட்ட காலத்துல ஏழு ஒரு வச்சேரிக்கு எஜமா செம்பரா குடும்பம் நம்ம மாடவனாரு என்ன விதத்துல பந்தல் போட்டிருக்காருன்னு சுத்தி பார்க்காரு.
இல்லை இல்லையா. ஆமா. ஆ சுத்தி பாக்காரு.
ஆ ஆமா, பந்தலெல்லாம் பார்க்கும்போது ஏ போட்ட பந்தல்ல ஈசானிய மூளையில மாத்து கம்மி ஆயிடுது.
ஆ சுத்தி பாக்காரு. பார்க்கும்போது கம்மியாயி போச்சு.
ஆ குறவா இருக்க
ஈசானிய மூளை எங்க இருக்குங்க?
இந்த மூளை.
இந்த மூளை அதான் ஈசானம்.
இருக்கலாம்.
அத ஈசான பாரு.
கன்னி மூளை எங்க இருக்கு?
கன்னி மூளை இந்த மூளை.
இதுதான் கன்னி மூளை.
அதானே.
அதனால ஈசானிய மூலையில ஒரு மாத்து குறைவா இருக்கு.
ஆமா. ஆ குறைவா இருக்கு. ஆ இருக்கு.
மாட வண்ணார கூப்பிட்டாரு செம்பரா குடும்பம். ஏ மாட வண்ணாரா, எம்மவ சோனமுத்து சடங்குல என்னப்பா எல்லா பக்கமும் பந்தல் அலங்காரம் பண்ணிட்டா, ஈசானிய மூலையில ஒரு மாத்து குறைவா இருக்க என்னடா?
ஏ மாட வந்தார பண்ணிட்டு என்ன என்னப்பா என்ன
ஐயா இருந்த மாத்தெல்லாம் எடுத்து கட்டிட்டேன்.
எல்லாம் கட்டியாச்சு.